கௌதம் சீரியல்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டே பிடிச்சாகணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது க்ளூ ஏதாவது கொடுங்க, கொடுத்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது வண்டி நம்பர் மட்டும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அந்த அம்மா. அப்போன்னு பார்த்து வண்டி நம்பரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி Indira வந்து யோசிக்கிறாங்க. ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கொடுங்க, அதை வச்சு நாங்கள் ஏதாவது அந்த ஆதாரத்தை தேடி போகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் ஃபோன் நம்பர் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அந்த அம்மா வந்து கொடுத்துட்றாங்க. கௌதம் வந்து நோட் பண்ணிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. ஷேர் பண்ணோன்னே அந்த லொக்கேஷன் வந்து கௌதமுக்கு வந்து அனுப்பிச்சிடுறாங்க. அது மாதிரி இந்த லொக்கேஷனில் போயிட்டே இருக்குது, ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கப்ப ஜேபியோட அசிஸ்டண்ட் வந்து இந்த அம்மாவோட புருஷனை வந்து அப்படியே வந்து ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. என்ன வண்டிடா இப்போ மரியாதையாக சொல்லலை, எங்கள் ஐயாக்கே வந்து நீ ஏமாற்ற பார்க்குறியா, நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவேங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஐயா மன்னிச்சிருங்க, பணத்துக்காக தான் ஆசைப்பட்டேன். ஜேபி ஐயாவையே நீ முட்டாளாக்கியிருக்க, அப்போனா உனக்கு எவ்வளோ பெரிய பரிசு கிடைக்கும்னு வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, என்னை விட்டுருங்கய்யா, நான் மாட்டுக்கு இங்கேருந்து ஓடிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை ஓடுறதுக்கெலாம் உன்னை விட்டுருவோமா, அந்த வண்டி நம்பர் என்னடா அப்படின்னு சொல்லும்போது ஐயா முன்னாடி போயிட்டு இருக்குல்ல அந்த ஆம்னி வண்டி, அந்த வண்டி தான் ஐயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ சும்மானு சொல்லிட்டே உண்மையை சொல்கிறியாங்கிற மாதிரி ஜேபி அசிஸ்டன்ட் வந்து கேட்டோன்னே, நான் உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன். ஆமாம்மா நீ உண்மையை அப்படியே சொல்லி கிழிச்சிட்டாலும் ஏமாத்திரம் தானடா நீயும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. திடீர்னு அந்த வண்டியை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியல பிறகு ஆட்டோவை மட்டும் போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஜேபி அசிஸ்டண்ட்டும் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஒருத்தரும் ஒரு பக்கம் Indira வந்து அந்த லொக்கேஷனை தேடி வேக வேகமாக போயிட்டே இருக்காங்க. என்னடா அது லொக்கேஷன் வந்து இங்கே தான் எங்கேயோ காட்டுது, பார்த்தா வேறு வண்டியை தான் ஏதோ சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் அந்த வண்டிக்கு முன்னாடி போய் சைடு அடிச்சுட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னு வந்து டிரைவரை பிடிச்சி என்ன ஏதுன்னே விசாரிக்காமல் கன்னத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த டிரைவரோட ஓனர் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன இதுக்குயா வந்து எங்கள் ஆளை போட்டு அடிக்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக சொல்லுங்கள், எங்களோட பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க. என்னது என்ன அது கேட்குறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே. ஜெயா அம்மாவோட பேத்தி எங்களுக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும், இந்த லொக்கேஷன் தான் காட்டுது, ஐயா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லியும் கூட கௌதமுக்கு வந்து ஆதங்கப்பட்டு என்ன செய்கிறோன்னே தெரியாமல் வந்து ஒரு இருபது முப்பது அடி வந்து கண்டினியூஸாக வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் இருங்க இருங்கன்னு சொல்லி அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா உங்கள் வண்டியில் தான் வந்து எங்கள் ஃபோன் வந்து லொக்கேஷன் வந்து காட்டுதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து Indira வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. பார்த்தீங்களா இந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு, நீங்கள் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இருங்க, வர வழியில் வந்து ஒரு ஆம்னி வந்து வந்துச்சு. அந்த ஆம்னி வண்டியிலேருந்து வாலண்டரியாக ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கே வந்தான். அந்த அம்மா மட்டும் குழந்தையோடு வந்து இந்த செல்ஃபோனை தான் தூக்கி போட்டுச்சு போல இருக்கு, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, ஐயோ சாரிங்க மன்னிச்சிருங்கன்னு கௌதம் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. முதல்ல அந்த ஆம்னி வண்டி வந்து எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் பார்த்தோம், அரை மணி நேரம் ஆச்சு சார் அப்படின்னு சொல்லும்போது பாருங்கள், உங்கள் பிரச்சனை இல்லை, எங்களை போட்டு இழுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எங்கள் வண்டியை வந்து மறித்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க சாரின்னு சொன்னோன்னே கௌதம் மட்டும் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. இப்போ நான் என்னன்னு சொல்லி கண்டுபிடிப்பேன், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பாட்டமாக இருக்காங்க. அதே மாதிரி ஜேபி அசிஸ்டண்ட் வந்து வண்டியை வந்து மிஸ் பண்ணதுனால, ஏய் என்னடா உன் ஆளுங்க தானடா சொல்கிறான், அவங்க எங்கே போனாங்க, அவங்க கொடுத்த பணத்தை வந்து நான் வாங்கிக்கிட்டேன், வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க மாட்டுங்க போயிட்டாங்க, இனிமேட்டு அவங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, யார் என்னன்னே தெரியாதப்ப எப்படியா நீங்களாம் கேட்கலாம் என்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, ஓ தத்துவம்லாம் வேறு பேசுவியா, பண்ணுறதெல்லாம் வந்து ஃப்ராடுத்தனம், இதில் எங்களையே வந்து இது மாதிரி பண்ணி பார்க்குறீங்களான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க என்ன செஞ்சு இங்கேருந்து தப்பிக்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஜெயா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கேஷுவலாக வந்து வந்துடுறாங்க நம்ம கௌதமும் Indira வும். நீ அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாத இந்த பற்றியெல்லாம், அப்புறம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ஹேமா மட்டும் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. அக்காவும் சந்திரா அம்மாவும் எங்கே இருக்காங்க? ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. என்னது ஆஸ்பத்திரிக்கா, எதுக்காக போயிருக்காங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. சும்மா நார்மலான ஒரு விஷயந்தான், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த கேட்டனும் வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் வந்து இருக்காங்க. ஜெயாமா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே, என் வீட்டில் மட்டும் என்னப்பா நீ சோதனை மேலே சோதனை கொடுக்குற, ஏதோ கொஞ்சம் நெஞ்ச கொடுத்தா பரவாயில்ல. இப்போ தான் கௌதம் வந்து வெளியில் வந்தான், நிம்மதியாக இருந்தோம், கிரண்யானால அம்புட்டு பிரச்சனையை வந்து சந்தித்தோம், Indira வந்து சூப்பராக வந்து வாதாடினா. இப்போ அடுத்தடுத்தது வந்து அடுக்கடுக்காக பிரச்சனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி தாங்குவோமா தாங்க மாட்டோமா, தயவு செஞ்சு வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க கடவுளே, நிம்மதியான வாழ்க்கையை மட்டும் கொடுங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல சாமிக்கிட்ட. அப்பன்னு பார்த்து, அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா குழந்தை அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது வந்து Indira பிடிச்சி கையை பிடிச்சி அமுக்கிடுறாங்க. ஏய் இவ என்னமோ சொல்ல வந்த அப்பன்னு பார்த்து Indira வந்து கையை பிடிச்சி அமுக்கணா, என்ன ஏதுன்னு சொல்லு, இல்லாட்டின்னு வந்து வச்சுக்கேன் அவ்வளோதான், எனக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஜெயாமா வந்து பேசுகிறாங்க. அப்படி இல்லைம்மா, நீங்கள் அதை நினச்சி பயப்படாதீங்கம்மா, உங்கள் பேத்தி எப்படி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வரதான் போகிறாங்க. இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எதுவும் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க, அது கிட்ட வரைக்கும் போயிருக்கீங்க, கண்டுபிடிக்கிற வரைக்கும் என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு Indira வந்து சொல்கிறான். தெளிவாக வந்து நான் சொல்கிறேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ஜெயாமா. அம்மா நடக்கிறது நடக்காமல் இருக்காதும்மா, அதனால நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, எப்படி இருந்தாலும் வந்து நமக்கான வெளிச்சம் கூடிய சீக்கிரம் வரதான் செய்யும்னு சொல்லி சுற்றி வளைச்சி பேசுகிறாங்க. கௌதம் தேவையில்லாமல் பேசாத, உண்மையை மட்டும் சொல்லு, என்ன நடந்துச்சு சொல்லு சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம ஜெயாமா. Indira வந்து எல்லா உண்மையும் சொல்லுவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.